நம்ம ரூம் இதாங்க. அப்படியே ஃப்ரண்ட் சைடில் வந்தோன்னா ஒரே ஒரு சிங்கிள் படுக்கிற அளவுக்கு ஒரு காட்டு, அதுக்கப்புறம் ரேக் ஒன்று, அதுக்கப்புறம் ஸ்டூல் ஒன்று, அதுக்கப்புறம் சுவிட்ச் பாக்ஸ் சார்ஜிங் பாயிண்ட், தென் அதுக்கப்புறம் ஒரு எரரு. அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுக்கிட்டு அப்படியே பார்த்தா நம்ம வியூ பாருங்கள். ஓகேவா? இதுக்காக தான் ரூமு. ரூம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஐநூற்றி எழுபது ரூபா. பாத்ரூம் வந்து காமன் பாத்ரூம் தான், ஒரு பாத்ரூம் இருக்கும், மேலே உள்ளவங்கலாம் அதான் யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, சரி நம்ம வாங்க சிம்மு வாங்க போகலாம். வந்து இது வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? கார்கில் எக்ஸ்பிரஸ், அங்கே கார்கில் கெஸ்ட் ஹவுஸ், அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். அது எங்கே இருக்குன்னா நம்ம சொல்ல போனால் இதோ அந்த இடத்துல தான் பஸ் ஸ்டாண்டு. அது ஸ்ட்ரைட்டாகவே போனால் நமக்கு இது வந்துடும். ஓகேவா? அப்படியே கீழே இறங்கி போனால் நம்ம பஸ் ஸ்டாண்டு. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு தான் இப்போ போகிறோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போய்ட்டு நல்ல சிம்மு ஒன்று, ஜியோவே நல்லா கிடைக்குமா போஸ்ட் பெய்டு, அது மட்டும் ஒன்று வாங்கிட்டு ஃபஸ்ட்டு சிம்மு வாங்கி வீட்டுக்கு பேசணுங்க. அதுதாங்க இது லடாக்கில் உள்ள பிரச்சனையே. நீங்கள் வராப்புல இருந்தால் மறக்காமல் சிம்மு வாங்கிக்கிங்க. நீங்கள் அது போல் பைக்கு ரெண்ட் எடுக்கனாலுமே இங்கேயே எடுத்துக்கலாம். இல்லை இருக்குல்ல பைக்கு ரெண்ட் எடுத்துக்கிறதுக்கு. பட் ஆனால் லைசன்ஸ் நமக்கு வேணும். நம்மள்ட்ட லைசன்ஸ் இல்லாதனால எல்லாமே பஸ்ஸில் தான் நம்ம வந்து ஜேர்னி பண்ண போகிறோம். என்ன பைக் வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் மணாலியில் கூட எடுத்துக்கலாம், அதுக்கும் உங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. அது நீங்கள் தூரத்தை பொறுத்து மாறிக்கலாம். ஓகேவா? நமக்கு வழி தெரியாமல் நேற்று ஒரு அண்ணன் தான் ஸ்கூட்டியில் அழைச்சிட்டு வந்தார். அதை கூட வீடியோ எடுக்க முடியலங்க, உடம்பு இருந்த கண்டிஷனு. வாங்கினது இந்த பெட்ரோல் பங்க் இதுதான். இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை தான். ஸோ அந்த கடையில் தான் நம்ம சிம்மு வாங்கியிருக்கோம். இந்த அண்ணன் தான் நமக்கு சிம்மு வாங்கி கொடுத்தார். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா லே பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். இங்கே என்னடா பண்ணுறேன்னு நீங்கள் கேட்கலாம். இங்கேருந்து நம்ம டெல்லியோ மணாலியோ போகிறதுக்கான பஸ் ஏதாவது ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அப்போ தானே நம்ம ரிட்டர்ன் போகிறதுக்கு எந்த ஒரு சிரமம் புக்கிங் இல்லாமல் போகிறதுக்காக. இந்த வாட்டி நம்ம மணாலி வழியாக போனோம்னா நம்ம ஃபுல் அட்வென்ச்சர் பண்ணுறோம். ஓகேவா? அதனால் இந்த இதெல்லாம் பார்க்க வந்திருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றாருங்க. இதுதான் ladakh போகிறதுக்கான இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்துங்க. மேபி வந்தால் உங்களுக்கு யூஸ் ஆகும்ல. வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள். இதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்திருக்கோம். அந்த வியூ ஓகே தெரியுதுங்களா உங்களுக்கு? சரியான வியூவில் இங்கேருந்து நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு சிம்மு வாங்கி வீட்டுக்கு பேசினதுக்கப்புறம் தான் சந்தோஷமாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? தேவலாம். ஜியோ மட்டும் போஸ்ட் பெய்டு எல்லாத்துக்குமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஏடிஎம் வசதி கூட இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா லே வந்து டெவலப் ஆகிடுச்சு இல்லை. பார்த்துங்க எவ்வளோ கார் எவ்வளோ இது எல்லாம் நிற்கிறதுனால டெவலப் ஆகிடுச்சு. மேபி அது ஒன்றும் உங்களுக்கு அதுவும் பெரிய இஷ்யூ ஆகாது. ஃபஸ்ட்டு இஷ்யூ வந்து நெட்வொர்க் இஷ்யூ தான். நான் பெஸ்ட்டுன்னு சொன்னேன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரா போல தான் நீங்கள் போஸ்ட் பெய்டு வாங்குறது பெட்டர். ஓகே, இப்போ நாம் வந்து ரூமை விட்டு இப்போ தான் சுற்றி பார்க்கவே போகிறோம். மணி உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு நாற்பது ஆகுது. இவ்வளோ நேரம் படுத்து தான் இருந்தோம். படுத்துட்டு இப்போ தான் நம்ம அழகாக இப்போ நம்ம போகிற வந்து லே பேலஸ் ஒன்று, second one Ladakh selfie point இருக்குல்ல, அது ரெண்டு இடத்துக்கு தான் போவோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம வெஹிக்கல்லாம் எதுவும் போகல, வாக்கா அப்போ தானே லேவோட இதை பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துட்டு போயிட்டு வரலாம். ஓகேவா? அப்படியே இடையில ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடந்து போகலாம். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நம்ம என்ன ரூமில் தான் திருப்பி வர போகிறோம். ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே வந்தால் நமக்கு போதும். ஓகே, இங்கே ஏதோ ஒரு இது கொடுத்துருக்காங்க, அதுக்காக ஜூஸ்லாம் கொடுத்தாங்க அந்த இடத்துல. ஓகேவா? மேபி இங்கே ஏதோ செலிப்ரேஷன் பண்ணாங்க, என்னன்னு தெரியல. ஓகேவா? நம்ம ஜூஸ் கொடுத்தாங்க, ஜூஸ் குடிக்கணும். வாட்டர் மெலான் போட்டு ஒரு ஜூஸு. நம்மளும் காலையிலேருந்து சாப்பிடலையா, டீ மட்டும் குடித்தோமா. Okay good. இப்போ நம்ம இங்கே எங்கே போகிறோன்னா எங்கேயும் போகல, ஹோட்டலில் தான் சாப்பிட போகலான்னு போகிறோம். ரிட்டன் நம்ம வந்து லே பேலஸ் அங்கே தான் போகணும். ஓகேவா? பே குட் பீப்புள் வந்து ரொம்ப இதாக இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பீப்புள் போகலாம் இல்லை, பட் நம்ம தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் நம்ம வெளில வந்தோம்னா மற்ற பீப்புள் எல்லாமே நம்மளை வந்து நல்லா தான் நம்மளை யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் நூற்றில் ஒரு அஞ்சு ஆறு பேர் மட்டும்தான் நம்மளை ஏமாத்துறவங்க ஒரு எண்ணத்தில் பேசுவாங்க. பாக்கி இருக்கிற எல்லா பீப்புளுமே சூப்பராக பேச தான் நிற்பாங்க. மேபி லைக் it. ஏன்னா நான் நார்த் இந்தியாவே நாலஞ்சு தடவை வந்திருக்கல, அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். பார்க்கலாம். நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்லான்னு ஒரு கடைக்கு வந்தோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பிரியாணி தான் கிடையாது, வெறும் வெஜிடேரியன் தான். நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட்லான்னு ஒரு ஹோட்டல் வந்தோம். சிக்கன் பிரியாணி இரநூத்தி அறுபது ரூபான்னு நினைக்கிறேன். எக் மீல் ரைஸ் சிக்கன் பிரியாணி இரநூத்தி ஐம்பதுன்னு சொன்னாங்க. சரி அது வேணாம்னு நினச்சிட்டு இந்த ஊரோட ட்ரெடிஷ்னலாக துக்கான்னு ஒன்று இருக்குது, அது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கும்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? அழகாக நம்ம சாப்பிட்டுட்டு துக்கா அப்படின்னா ஒரு நூடுல்ஸ், வெஜ்ஜு துக்கானா எப்படி சொல்கிறதுனா இது மாதிரி நூடுல்ஸில் இந்த வெங்காயம், கேரட்டு, தக்காளி, அது மாதிரி சம் அந்த சாப்பிடுவோம்ல பச்சை என்னென்ன காய்கறி சாப்பிடுமோ அதெல்லாம் போட்டு சூப்பு போல் வச்சு கொடுத்தாங்க. அது ஒரு பாட்டு கோ ஒரு பாட்டில் கொக்கோ கோலா இருபது ரூபாவில். தென் அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், மொத்தம் இரநூத்தி முப்பது ரூபா ஆச்சு. இப்போ சாப்பிட்டோம், வயிறு ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு திருப்பியும் லே பேலஸ்க்கு தான் நம்ம போக போகிறோம். ஓகேங்களா?
இப்போ நம்ம ladakh ட்ரிப்பில் வந்து எங்கே இருக்கோம்னா லே பேலஸ் தான் போக போகிறோம். உங்களுக்கு ஆப்போசிட் தெரியுதுல்ல, ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ். நான் ஹண்ட்ரட் சொன்னது வந்து அதர் கண்ட்ரி பீப்புளுக்கு வந்து ஹண்ட்ரட், நார்மல் பீப்புளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ். எந்தெந்த நாடுனா ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, பங்களாதேஷ், தென் பூட்டான், நேபாள் அவங்களுக்குலாம் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த சார்க் நாடு அமைப்புன்னு சொல்லுவாங்களா, அவங்களாம் டுவெண்ட்டி ஃபைவ். மற்ற கண்ட்ரிஸுக்கெல்லாம் வந்து ஹண்ட்ரட். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். மேபி இந்த பேலஸ் எப்படிலாம் கட்டியிருக்காங்க அந்த மாதிரி ஃபுல்லாக டீட்டெயிலே இந்த லே பேலஸ் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. பைசா சாய்ந்து கோபுரம் கேள்விப்பட்டீங்களே, சேம் அதே தான். ஃபுல்லாகவே மூங்கில் மரம் கல்லை வச்சு தான் கட்டியிருக்காங்க. இவங்க வந்து யாருன்னு எனக்கு எப்போ தான் தெரிஞ்சுது. இப்போ இடையில சோட்டா பீம் ஒன்று பார்த்துருந்தேன். அதில் இவங்க ஒரு எப்படி சொல்லுதுன்னா ஆபத்தான சாமி, ஓகேவா? இதை தடுக்க தான் புத்தர் இவங்கெல்லாம் சேர்ந்து காப்பாற்றுவாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா லே பேலஸோட பத்தாவது மாடி, இதுதான் டாப்பு. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபா சொல்லி, சாரி டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லியிருந்தேன்னா ஃபாரினருக்கெல்லாம் அவங்களுக்கு ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. சார்க் நாடு சேர்ந்த நாடுகளுக்கு மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது நம்ம இந்தியன் சிட்டிசன் கொடுக்குறாங்களே அது மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ். ஓகே, பாக்கி எல்லாருக்குமே ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த லே பேலஸை பற்றி சொல்லணும்னா இது ஒரு இமாலய இமாலயா மலைத்தொடரில் உள்ள ஒரு பேலஸ், ஓகேவா? ladakh இமாலயாவில் இருக்குது தான். அப்போ அது மேலே இருக்கிறது வந்து கரெக்டாக தானே சொல்கிறேன். இது வந்து திபெத்தில் லசான்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் பொடராயல் அப்படின்னு ஒரு பேலஸ் இருக்குது. அதை இன்ஸ்பிரேஷ இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நம்ம இந்த பேலஸை வந்து கட்டியிருக்காங்க. இந்த பேலஸ் வந்து பதினேழாம் நூற்றாண்டுலேயே செம்பி நாய்க்கன்ஸ் நாய் நாம்கேயால், ஓகேவா, பேர் கரெக்டாக வாயில் வர மாட்டேது, அவர் தான் இந்த பேலஸை கட்டினார். இதுக்கப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் டோர்கோ டோர்கியான்னு ஒரு படைகள் வந்து இதை வந்து அபகரிச்சிட்டாங்க, ஓகேவா? நம்ம எது கட்டினாலும் அதை அபகரிக்கிறது தானே மற்றவங்களோட வேலை. சொல்லப்போனால் நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் பாண்டிய மன்னர்கள் அழகாக பிடிச்சி, ஆனால் அந்த கோயிலை உடைக்கல, அந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும்ல. அதே மாதிரி தான் இந்த இதுலேயுமே. இதில் வந்து டாப் ஃப்ளோர் பத்தாவது ஃப்ளோர் மட்டும்தான் இந்த பேலஸோட ராஜா வந்து யூஸ் பண்ணார். மற்றபடி யாருமே கீழே உள்ளது ஒம்போதுமே சேமிக்கிற வைக்கிற ச இது சாப்பாடு, அப்புறம் ஜுவல்லர்ஸ் அது மாதிரி தான் சேர்த்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான் இந்த பேலஸில் கூகுளில் சர்ச் பண்ண வரைக்கும் அவ்வளோதான் இருந்தது, ஓகேவா? இங்கேருந்து பார்த்தா மொத்த லேவும் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போது இந்த பேலஸ் வந்து இந்தியா தொல்பொருள் ஆராய்ச்சி கழகம் இருக்குங்களா, அவங்களுக்கு கீழே தான் இது ரன் ஆகிக்கிட்டு இருக்குது.
இது போல் பல நிஜ இதை தான் தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து எடுத்திருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். லேல எப்போதுமே பனி இருக்காதுங்க, குளிர் மட்டும்தான் இருக்கும். நம்ம அதை தாண்டி லேலேருந்து கர்துங்களா அப்புறம் நூப்ரா வேலை போனால் தான் நமக்கு பனி கிடைக்கும். தெரியுதுங்களா? இமயமலை. நம்ம லே பிளா பேலஸ் போகணும்னா கம்பல்சரி நடந்து தான் ஆகணும். இல்லை நீங்கள் பேக்கேஜ் மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா கூட அதுக்கு வந்து கார் டாக்ஸி அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம நடந்து பார்க்குறதோட தான் அதோட இது சூப்பராக இருக்கும். அதனால தான் நடந்து வந்தேன். வைக்க வைக்க முந்தா நாள் மணாலியில் ஜோகினி வாட்டர் ஃபால்ஸ் பக்கம் நடந்து போனோம். இப்போ லே பேலஸ் பக்கம் நடந்து போனோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். ரெண்டு கிலோமீட்டர் பெரிய தூரம் கிடையாதுல்ல, நடந்தே போயாச்சு. நம்ம நாளையோட இங்கே லேவோட க்ளோஸ் பண்ணிவிட்டு நாளான்னைக்கு கிளம்பி போகிறோம். அதான் இல்லை ஸ்ரீநகர் போயிட்டு ஜம்மு போயிட்டு டெல்லி போகலாமா, இல்லை இங்கேருந்து மணாலி போயிட்டு மணாலியிலேருந்து ஷிம்லா போயிட்டு ஷிம்லாலேருந்து கல்கா அந்த டாய் பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று இருக்குது, அது பிடிச்சி டெல்லி போகலாமான்னு ஒரு குழப்பம், ஒரு குழப்பமாகவே இருக்குது. ஏன்னா இங்கேருந்து ஸ்ரீநகர் எவ்வளோ தூரம்னு பார்க்கணும், இங்கேருந்து ஜம்மு தாவி எவ்வளோ தூரம்னு பார்க்கணும், அப்புறம் இங்கேருந்து மணாலி ச கிலாங்கே ஒரு இருபது மணி நேரம் ஆச்சு. பார்த்து தான் அதுக்கு முன்ன மாதிரி பிளான். மேபி ஸ்ரீநகர் போய் போகிறது ஐம் குட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீநகர்லேருந்து ஜம்மு தாவி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அப்படியே டெல்லி போயிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. என்ன பிளான் பண்ண போகிறோம் என்ன ஒரு ஐடியாவும் இல்லை இன்ன வரைக்குமே. பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அழகாக பேலஸை சுற்றி பார்க்க வந்தோம், அவ்வளோதான். ஏதாவது பிளான் இருந்தால் தானே உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்கு. பார்க்கலாம், எதுவுமே நல்லது தான் நடக்கும். ஆனால் ரொம்ப இதாகிட்டாங்க எனக்கு, ரொம்ப சரியான டிப்ரெஷனுங்க எனக்கு. அதனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல, செம்ம டிப்ரெஷன். இப்போ தான் ஒரு தூக்கத்தை தூங்கி எழுந்திரிச்சு ஒரு கப் காஃபி குடித்தேன். குடிச்சிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் கிடக்குங்க, துவைச்சி போடணும். ஓகேவா? இப்போது இதை வந்து நான் வந்து ட்ரைபேடில் எடுக்கிறேன். ஓகேவா? ரொம்ப நாள் ஆகுதுல்ல நம்ம கேமரா யூஸ் பண்ணி ட்ரைபேடு வாங்கிக்கலாம், அதை மேபி அதனால் அப்படி. ஓகேவா? அந்த சைடு வியூவுக்காக அப்படியே உட்காந்து ஒரு வீடியோ எடுத்தேன், தரமாக வந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நார்த் இந்தியா வந்தால் நம்ம டைம் வந்து லேட்டாக தான் இருட்டாகும். கிட்டத்தட்ட மணி ஆறரை ஆகுது. ஓகேவா? உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எயிட் மினிட் சொன்னேண்ணா, ஆறரை ஆகுது, இன்னமும் இந்த ஊரில் வந்து இருட்டில்.
இதான் ஓகேவா? சரியான வேலை இருக்குங்க. இப்போது என்னென்ன வேலைன்னா ஓகே அதையும் காமிச்சிடுறேன் உங்கள்கிட்ட. சரி, செம்ம வேலை. நம்ம எடுத்து வந்த ட்ரெஸ் எல்லாம் கண்ணா பண்ணான்னு கிடைக்கிறது. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? வாங்கிட்டு வந்த திங்ஸு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வெளில சாப்பிட போகல, நம்ம ரூம் உள்ள கேன்டீன்லேயே சாப்பிட போகிறோம். ஓகேவா? நமக்கு வந்து சாப்பாடு, சப்பாத்தி, அப்பளம், அப்புறம் நம்ம கேட்டதுனால ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்துருக்காங்க அண்ணன். சாப்பாடு நான் பார்க்க காமிக்கிறேன். ஓகே, ரொட்டி, சாப்பாடு, சாம்பார், பொரியல், சாரி பொரியல் இல்லை, இது சப்பாத்திக்கு தொட்டுக்கா, ஆஃப் ஆயிலு, அப்புறம் ஆம்லேட். ஓகேவா? நமக்கு வந்து இந்த அண்ணன் தான் போட்டு கொடுத்தாங்க. ஓகேவா? அவங்க ரெண்டு பேரும். ஓகேவா? நைட்டு பத்து மணி ஆகுது.
मैं हूँ, ये भाई साहब हमारे पास यहाँ खाना डिनर कर रहा है।
Thank you.
Tomorrow birthday boy, happy birthday advance to you.
ah thank you thank you thank you thank you.
Thank you. Yes, yes.
ம்.